பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு 100இல் 1 போக 99 திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதனை மனனம் செய்து கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். இன்றைய பெயர் அல் மலிக், பேரரசன். அல்லாஹ் அவன்தான் இந்த பூமியையும் வானங்களையும் அதில் வாழும் அனைத்தையும் ஆட்சி செய்கிறான். அவனை விட மேலானது எதுவும் இல்லை. அவன் தனித்தவன். அல்லாஹ் தான் மலிக்குல் ஹக். அல்லாஹ்வே அனைத்து விவகாரங்களையும் நிர்வகிப்பவன். அவனே கட்டளையிடுகிறான், உருவாக்குகிறான், தான் விரும்பியதை செய்கிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்வை மட்டுமே நாடினால் அவன் உலகத்து ஆசைகளை விட்டு விலகி சந்தோஷத்தை தனக்குள்ளே கண்டு கொள்வான். முஸ்லிமாக தனக்குள்ள கடமைகளை நிறைவேற்றி ஆகிரத்தில் மன்னனாக வாழ்வான். அல்லாஹ்வின் அழகிய திருநாமமான அல் மலிக் என்பதை அடிக்கடி ஓதும்போது மற்றவர்களிடம் அதிக மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.